சார், நேற்று அன்புமணி வந்து தைலாபுரம் தோட்டத்துக்கு போயிருக்காங்க. இந்த சந்திப்பை பற்றி சொல்லுங்க சார்.
அவர் வீட்டுக்கு வந்திருக்காரு. இது ஒரு கேள்வியா? பாமக எங்கு சேருகிறதோ, எந்த அணியோடு சேருகிறதோ அந்த அணி மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
தொண்டர்கள்லாம் இப்ப குழப்பத்துல ரொம்ப இருக்காங்க.
குழப்பமே இல்லை. குழப்பம் உங்களுக்கு இப்பதான் இருக்குது. ரெண்டுல ஒண்ணு தொடுங்க. ஆஹ் நீங்க நினைக்கிறது தான்.
சார், நேற்று அன்புமணி வந்து தைலாபுரம் தோட்டத்துக்கு போயிருக்காங்க. இந்த சந்திப்பை பற்றி சொல்லுங்க சார்.
அவர் வீட்டுக்கு வந்திருக்காரு. இது ஒரு கேள்வியா?
இப்ப சார், பாமக இரண்டா இருக்கு சார். இதனால வரு வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் பாமக வாக்கு வங்கி பாதிக்குமா?
பாமக
வாக்கு வங்கி பாதிக்குமா?
பாமக எங்கு சேருகிறதோ, எந்த அணியோடு சேருகிறதோ அந்த அணி மிகப்பெரிய வெற்றியை பெறும். அதே மாதிரி பாமக என்றும் இல்லாத அளவிற்கு, இதுவரை இல்லாத அளவிற்கு பெரிய வெற்றியை பெறும்.
வாய்ஸ் வரலங்கிறாங்க.
ஏனென்றால் கூட்டணி அப்படிப்பட்ட பலமான கூட்டணி.
ஐயா, கட்சி தலைவர் பதவி தலைவர் பதவி வந்து நீங்களே எடுத்துக்கிட்டீங்க. தேர்தல் ஆணையத்தை சந்திச்சிருக்கீங்களா ஐயா? இது சம்பந்தமா தேர்தல் ஆணையத்தை பதிவு பண்ணிருக்கீங்களா? தேர்தல் ஆணையத்தை சந்திச்சிருக்கீங்களா?
இனிமேல் எல்லாம் முறையாக சரியாக முறையாக சரியாக உரிய நேரத்தில் எல்லாம் செய்யப்படும், நடத்தப்படும். உங்கள் சந்தேகங்கள் போக்கப்படும்.
தொண்டர்கள்லாம் இப்ப குழப்பத்துல ரொம்ப இருக்காங்க.
குழப்பமே இல்லை. குழப்பம் உங்களுக்கு இப்பதான் இருக்குது.
இந்த மாநாட்டுல கலந்துக்கிறாங்களா ஐயா? அன்புமணி ஐயா கலந்துக்கிறாங்களா இந்த மாநாட்டுல?
இப்போ இந்த மாநாடு எது இப்ப உங்க
ஆகஸ்ட் பத்து
போக போக தெரியும்.
ஐயா இப்ப இந்த ரொம்ப நாளா இந்த மாநாடு நடத்தவே இல்லை, ரொம்ப வருஷமா நடத்தல.
ஆமா,
இப்ப உங்க மகளை இந்த கூட்டத்துல தலைவராக்க அதுக்காக நீங்க இந்த மாநாடு நடத்துறீங்களா? இல்ல
அது இல்லை, அது இல்லை, உண்மை இல்லை. நீங்க உண்மையை தவிர எல்லாத்தையும் பேசுறீங்க.
இல்ல இப்ப இந்த திடீர்னு வந்திருக்காங்களே மகள் இப்ப கூட்டத்துக்கு வந்திருக்காங்களே, அதுதான்
மகள் வர்றாங்க. அதுல அதாவது வீர
இது வரைக்கும் வந்தது இல்ல.
எப்பவுமே வருவாங்க.
வீரத்தாய விடைகொடு என்னுடைய மனைவி தான் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. அவங்க தான் நடத்துனாங்க, அவங்க தான் திலகமிட்டாங்க.
இப்போ அவ நேத்தி வந்து தைலாபுரத்துக்கு வந்திருக்காரு. அவ அப்பா பிள்ளையா அம்மா பிள்ளையா?
ரெண்டுல அவர் தான் கேட்கணும்.
இல்ல இப்ப நீங்க
ரெண்டுன்னா என்ன? ரெண்டும்.
இந்த கூட்டணி எந்த அணிக்கு கூட்டு சார்? இந்த கூட்டணி எந்த கூட்டணி சேர்ற மாதிரி
நீங்க எந்த சொல்றீங்களோ அந்த அந்த கூட்டணி.
இல்லை எப்ப அறிவிக்கிற மாதிரி?
நீங்க ரெண்டுல ஒண்ணு பிடிங்களா?
சார், இப்போ நீங்க திமுக கூட்டணியில சார் சொல்லிட்டு ஒரு எல்லா இடத்துலையும்
ரெண்டுல ஒண்ணு தொடுங்க. ரெண்டுல ஒண்ணு தொடுங்க. ஆஹ் நீங்க நினைக்கிறது தான்.
அப்புறம் கேள்வியே சரியா கேட்க மாட்டேங்கிறீங்க.
சார், திமுக கூட்டணியில போறதா வந்து பேசப்படுது. அது சம்பந்தமா
நீங்க சரியா கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க.
திமுக கூட்டணியில சேர போறதா அதிகமா வெளில பேசப்படுது. அது சம்பந்தமான கருத்துக்கள்.
திமுக
கூட்டணியில சேர போறதா வந்து பேசப்படுது வெளில பரவாயில்ல.
கூட்டணியில் சேரணும்.
ஆமா, அங்க ஒரு பத்து காக்கா பறந்தது. அதுல பத்து காக்கா, அதுல அஞ்சு காக்கா வெள்ளை காக்கா. அந்த வெள்ளை காக்கா தான் உங்களுக்கு சொல்லி இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா?
இப்ப அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பீங்களா
சரியா? அந்த வெள்ளை காக்கா உங்க காக்காயா? உங்களுக்கு சொந்தமா? இல்லை. ஓ,
சார்? இப்ப அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பீங்களா? அதிமுக கூட்டணிக்கு
இங்கு எத்தனை கட்சிகள் இருக்கிறது? மொத்தம் நாற்பத்தி ஒன்பது கட்சிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு யார் கட்சி ஆரம்பிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இன்றைக்கு புதிதாக புதிதாக ஆரம்பித்திருந்தால் நீங்கள் என்னிடம் இங்கே இருந்திருக்க மாட்டீர்கள், அங்கே போயிருப்பீர்கள். ஆக இல்லை என்று இதிலிருந்து தெரிகிறது.
ஐயா, நேற்று பேர் போடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அப்ப ஐயா அங்க வீட்டுக்கு.
ஆமா, இனிஷியல் போடணும்னு சொன்னார்.
மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்விக்கான இந்த தொகையெல்லாம் அதை வழங்க மாட்டாங்க. இப்ப அது குறித்து உங்களுடைய கருத்து?
அது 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 குறித்து அறி அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம்.
கல்விக்கு
உம் தொடர்ந்து வலியுறுத்துவோம்.
இல்ல, தமிழ்நாட்டை தான் பாரபட்சமா பாக்குறாங்க, கல்வியுமா பாரபட்சமா பார்க்கணும்.
அதுதான் வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது.
அதற்கு நீங்க உங்களுடைய ஆதரவு எங்க தேய்கிறதா இல்ல
நான் அவர்களும் கேட்டு வாங்குவேன். உம் ஏன்னா என்னுடைய பிரதமர் என்னுடைய நண்பர், அதனால கேட்டு தான் வாங்கணும்.
இப்ப பாஜக கூட்டணி இடம்பெறுவீங்க.
கேட்டால்
தருவாங்களா?
கொடுக்கப்படும். சட்டங்கள் சட்டங்கள்
திறக்க மாட்டாங்க. அது.
திறக்கப்படும்.